Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் இருபத்தி ஆறு. தன் காலடிகளின் ஓசை தடதடக்க ராயபுரம் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தான் இன்பரசன். அவனை கண்டதும் எல்லோரும் அவன் பதவிக்கு மதிப்பு தந்து எழுந்து நின்று மரியாதை செலுத்த தலையசைத்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டு இன்ப இன்ஸ்பெக்டரின் முன் சென்று அமர்ந்தான். எங்க சார் அந்த பசங்க? இதோ இருக்காங்க சார். கான்ஸ்டபிள் கூப்பிடுங்க என்று அவர் கட்டளையிட வெளியில் பெஞ்சில் அமர்ந்திருந்த அந்த நான்கு பேரை அழைத்து கொண்டு வந்தார் கான்ஸ்டபிள். அவர்களை மேலிருந்து கீழ்வரை பார்வையாலேயே எடை போட்டான். நீங்க தானே இளமாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது? ஆமா சார். எக்ஸாக்டா எப்போ நடந்தது? அவர்கள் தேதியை கூறினார்கள். ரெண்டு மாசம் ஆச்சு. இத்தனை நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சார், அவன் முகத்தை துணியால மூடிக்கிட்டு வந்துதான் சார் எங்களை அடிச்சான். இதோ இவன் மட்டும்தான் அவன் முகத்தை பார்த்தான். அவன் யாரு என்னன்னு தெரியாம எப்படி சார் கம்ப்ளைண்ட் பண்றது? இன்பரசன் அவனை பார்க்க, ஆமா சார், நான் மட்டும்தான் அவன் என்ன அடிக்கும்போது அவன் முகத்தை மூடி இருந்த துணியை இழுத்து பார்த்தேன் என்றான் அவன். சோ அதுக்கு முன்னாடி அவனை நீங்க பார்த்ததே இல்லையா? இல்லை சார். அப்புறம் எதுக்கு உங்களை வந்து அடிச்சான்? அதுதான் சார் எங்களுக்கும் புரியல. முன்ன பின்ன பார்த்திருந்தா தானே சார் யார் என்னன்னு சொல்ல முடியும். கரெக்டான பாயிண்ட் தான் இல்லையா சார் என்றான் இன்பரசன் இன்ப இன்ஸ்பெக்டரிடம். பின் தன் செல்போனில் இருந்த இளமாறனின் புகைப்படத்தை எடுத்து அவனிடம் காட்டினான். டிவியில சரியா பார்த்தியோ இல்லையோ, நல்லா பார்த்து சொல்லு, இவன்தானா? ஆமா சார், இவனேதான். அன்னைக்கு பிரவுன் செக்டு ஷர்ட்டும் பிளாக் ஜீனும் போட்டிருந்தான் சார். சரி, அடிக்கும்போது ஏதாச்சும் சொல்லி அடிச்சானா? நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இல்லை சார் என்றனர் கோரசாக. என்ன சார் இது அதிசயமா இருக்கு, எந்த சம்பந்தமும் இல்லாம ஒருத்த வந்து எதுக்கு இவனுங்களை அடிக்கணும், அவன் என்ன பைத்தியமா என்றான் இன்ஸ்பெக்டரிடம். அவன் கேட்டதின் அர்த்தம் புரிந்தவர், டேய் உண்மையை சொல்லுங்கடா என்று மிரட்டினார். சார் நிஜமாதான் சார் சொல்றோம், அவனே ஒரு அடியாள் தானே சார், யார் காசு கொடுத்து அவனை அடிக்க சொன்னாங்களோ என்றான் ஒருவன். அவன் அடியாள்னு உனக்கு யாரடா சொன்னா? வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வட்டியை திருப்பி கொடுக்க முடியாதவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு வருவான், அவ்வளவுதான். உங்க நாலு பேர்ல யாராச்சும் அப்படி கடன் வாங்கியிருக்கீங்களா என்ன? ஐயோயோ இல்லை சார், எங்களை நம்பியெல்லாம் அந்த கணேசன் எப்படி சார் கடன் கொடுப்பாரு? பாருடா, கணேசனோட பெருமை இங்க வரைக்கும் வந்திருக்கு என்று சொல்லி சிரித்தான் இன்பரசன். அப்போ வட்டி பிரச்சனை இல்லை. ஒருவேளை பார்ல தண்ணி போடும்போது ஏதாச்சும் பிரச்சனை பிரச்சனை பண்ணீங்களாடா? இன்ஸ்பெக்டர் கேட்டார். இல்லை சார் இல்லை சார் என்றனர் அவசரமாக.
நாங்க தான் அவனை பார்த்ததே இல்லைன்னு சொல்றோமே சார் என்றான் ஒருவன். அதுவும் கரெக்டு தானே. அது மட்டும் இல்லாம இளமாறனுக்கு குடிக்கிற பழக்கம் எல்லாம் இல்லை, அதனால அவன் பாருக்கு போயிருக்க மாட்டான் என்றான் இன்பரசன். அப்போ அந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ வேற என்னவா இருக்கும்? நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ணீங்களாடா? அதுக்காக அவன் பழி வாங்க அடிச்சானா? இன்ஸ்பெக்டரை பார்த்து கொண்டே கேட்டான் இன்பரசன். இருந்தாலும் இருக்கும் சார் என்றார் அவர் சட்டென்று. அவர்களோ பதில் சொல்லாமல் திகைத்தனர். என்னடா இவ்வளவு நேரம் அவசரமா பதில் சொன்னீங்க, இப்ப பதிலையே காணோம் என்றவன், ஏன் சார் அப்படி சொல்றீங்க என்று இன்ஸ்பெக்டரிடம் கேட்டான் இன்பரசன். சார், இவனுங்க நாலு பேரும் எப்பவும் பொண்ணுங்களை கிண்டல் பண்ணி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறவனுங்களாம் சார். நீங்க விசாரிக்க சொன்னதும் விசாரிச்சுட்டேன். இவங்க ஏரியாவில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் இவனுங்க போட்டோ காட்டுனாலே அலறுறாங்க. ஒரு பொண்ணை கூட நிம்மதியா ரோட்ல போக விட மாட்டானுங்க போல. அப்படியா என்று அவர்களை பார்த்து கிண்டலாக கேட்டுக்கொண்டே இன்பரசன் ஒரு கான்ஸ்டபிளை பார்க்க அவர் அவன் பார்வையை உணர்ந்து கொண்டு உள்ளே சென்றார். சார், யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு எங்க மேல பழி போடாதீங்க சார் என்றான் ஒருவன் கோபமாக. அதானே, நாங்க ஒருத்தன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா அவனை பிடிக்கிறத விட்டுட்டு எங்களை என்னவோ அக்யூஸ்டு மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்றான் இன்னொருவன். இன்பரசன் அவர்கள் பேசுவதையெல்லாம் ஏதோ கதை கேட்பவன் போல் கன்னத்தில் கை வைத்து கேட்டுக்கொண்டு இருக்க அப்போதுதான் உள்ளே வந்த பார்த்திபன் வேகமாக அவன் அருகில் வந்து நின்றான். என்னாச்சு பார்த்தி? இங்க பாருங்க சார் என்று ஒரு பேப்பரை இன்பரசனிடம் நீட்டினான். அதை வாங்கி பார்த்தவன் திகைத்தான். என்னங்கடா இது என்றான் அவர்கள் நால்வரையும் பார்த்து. அவர்கள் புரியாமல் அவனை பார்க்க, உங்க போட்டோவை காட்டி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கிற பொண்ணுங்க கொடுக்கலாம்னு சொன்னா எத்தனை பொண்ணுங்க பேர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களாடா? ஒரு பேப்பரே ஃபுல்லாகிற அளவுக்காட கம்ப்ளைண்ட் வரும் என்று அந்த பேப்பரை தூக்கி காட்டினான். அதன் இரண்டு பக்கங்களிலும் பெயர் எழுதி கையெழுத்து போட்டு கொண்டு கொடுத்திருந்தனர் பெண்கள். சார், வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லா பொண்ணுங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சார் என்றான் பார்த்திபன். அதை இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்து விட்டு, சார் இந்த பேரு சைன் எல்லாம் வெளியில தெரிய வேண்டாம், அப்புறம் யாரு என்னன்னு இவனுங்க போய் அங்க கலாட்டா பண்ணுவானுங்க, கான்ஃபிடென்ஷியலா வச்சுக்கோங்க என்றான். எஸ் சார் என்று விட்டு, ரைட்டர் இங்க வாங்க, இந்த பசங்க மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க என்றார். அதற்குள் உள்ளே சென்ற கான்ஸ்டபிள் கையில் ஒரு பெரிய தடியோடு வந்தார். இன்பரசனின் கையில் கொடுக்க அதனை வாங்கி கொண்ட நாற்காலியிலிருந்து எழுந்து அவர்களை நெருங்கினான். பண்றது மொள்ள மாறித்தனம், இதுல எந்த தைரியத்துலடா வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க? இன்னைக்கு இருக்குடா உங்க நாலு பேருக்கும். சார் என்று ஒருவன் ஏதோ சொல்ல வர அவன் அந்த வார்த்தையை முடிக்கும் முன் அவன் உடலில் நான்கு அடிகள் விழுந்து விட்டன. என்னடா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க, அவ்வளவுதானே? உங்க கம்ப்ளைண்ட்டை நாங்க எடுத்துக்கிட்டோம். இப்போ உங்க மேல வந்திருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாமா என்றவன் நான்கு பேரையும் அடி பின்னி எடுத்தான். ஏண்டா பொண்ணுங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது என்றவன் அடிகளை வெளுத்து வாங்கிவிட்டான்.
சார், நாலு பேரையும் செல்லுல போட்டு போட்டுங்க. நான் சொல்ற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும். எவனாச்சும் வந்து இவனுங்களை கூட்டிகிட்டு போக கேட்டாங்கன்னா அவங்களையும் சேர்த்து உள்ள தள்ளிடுங்க. Okay sir. இவனுங்க எந்த பொண்ணு கிட்ட பிரச்சனை பண்ணதுன்னு அந்த இளமாறன் இவங்களை அடிச்சான்னு நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். அந்த பொண்ணை பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுங்க. Yes sir. Inbarasan அதே மிடுக்கோடு வெளியில் நடக்க அவன் பின்னாலேயே வந்த பார்த்திபன் அவனிடம் கேட்டான். சார், இளமாறனுக்கு என்ன அக்காவா தங்கச்சியா யார் இருக்கா? அவனே ஒண்டிக்கட்ட. குழலிக்கு ஏதாச்சும் பிரச்சனையாகி இருந்தாதான் ரியாக்ட் பண்ணியிருப்பான். பேசாம குழலியோட போட்டோவை காட்டி இவனுங்க கிட்ட விசாரிக்கலாம் இல்ல? நின்று அவனை திரும்பி பார்த்தான் இன்பரசன். எதுக்கு அவ போட்டோவை காட்டி அவளுக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஊருக்கே தெரிய வைக்கணுமா? இப்ப வேற குழலி எங்க இருக்கான்னே தெரியல. அவ முகம் வெளியே தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் அவ சேஃப். அவ யாரு என்னன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அவளுக்கு தானே பிரச்சனை. நாம எத்தனை பிரச்சனையை தான் சமாளிக்க முடியும்? முதல்ல கணேசன் கேஸை முடிக்கலாம், அப்புறமா குழலியை தேடிக்கலாம். அதுவும் கரெக்டு தான் சார் என்றவனை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்துவிட்டு நடந்தான் இன்பரசன். ஜீப்பை ஓட்டி கொண்டிருந்த பார்த்திபனின் முகத்தை அவ்வப்போது பார்த்து கொண்டே இருந்தான். சார், என்ன ஆச்சு? என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா? சின்னதாக சிரித்தான் இன்பரசன். இதை நான் கேட்கணும் பார்த்தி, என்கிட்ட ஏதாச்சும் நீ கேட்கணுமா? இல்லையே சார். ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்ல, வெண்ண நம்ம கையில இருக்கும்போது எதுக்கு நெய்க்கு அலையணும்? நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறவன் இல்லையே, அதுதான் என்னன்னு பாக்குறேன். புரியல சார். இளமாறன் நம்ம கிட்ட இருக்கான். அவன்கிட்ட கேட்டா எந்த பொண்ணுக்காக இதை பண்ணான்னு சொல்லிட போறான். அதை விட்டுட்டு எதுக்கு திடீர்னு குழலிய பத்தி பேசின? தலைய சுத்தி மூக்க தொடுற வழிய நீ எப்போ இருந்து யோசிக்க ஆரம்பிச்ச பார்த்தி? திகைத்தான் பார்த்திபன். என்ன பார்த்தி, பதில் தெரியலையா இல்ல சொல்ல முடியலையா? அவன் பயத்தில் எச்சில் கொட்டி விழுங்கினான். அதை கண்டு மெல்லியதாக புன்னகைத்தவன், பரவாயில்லையே, சைக்கியாட்ரிஸ்ட் மேடம் கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை நல்லா பிரெயின் வாஷ் பண்றாங்க என்று விட்டு பார்வையை வெளியில் திருப்பிக் கொண்டான். அவன் கூறிய வார்த்தைகளில் பார்த்திபனின் உயிரே ஆட்டம் கண்டுவிட்டது. அதன் பிறகு இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. இன்பரசனின் வீட்டின் முன் ஜீப்பை நிறுத்தினான் பார்த்திபன். காலையில நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு என்று விட்டு இறங்கிய இன்பரசன் ஒரு நொடி நின்று பார்த்திபனை பார்த்தான். பார்த்தி, உனக்கு என்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கணும்னா நேரடியாக என் முகத்தை பார்த்தே கேட்கலாம். நான் உனக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்கேன் என்று விட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக காம்பவுண்ட் கேட்டை திறந்து கொண்டு சென்று விட்டான். சிலையாக உறைந்து விட்டான் பார்த்திபன். அங்கிருந்து கிளம்பி சிறிது தூரம் சென்று ஆள் அரவம் இல்லாத சாலையின் ஓரத்தில் ஜீப்பை நிறுத்திவிட்டு அவசரமாக நிஷாவை அழைத்தான். என்ன எஸ்ஐ சார், அதிசயமா நீங்களே கூப்பிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு நிஷா, இனிமேல் எங்க கேஸ் விஷயத்தை பத்தி நீ என்கிட்ட எதுவும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், புரியுதா என்றான் கோபமாக. என்ன ஆச்சு பார்த்தி, ஏன் இவ்வளவு கோபம்? பின்ன என்ன, நீதானே சந்தேகப்பட்ட குழலி இருக்கிற இடம் சாருக்கு தெரியும்னு. அதனாலதான் நானும் ஒரு மாதிரி அவர்கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா அவருக்கு அதுல கோபம் வந்துடுச்சு என்று விட்டு நிகழ்ந்ததை அவளிடம் கூறினான். ப்ளீஸ் நிஷா, இனிமேல் நம்ம கேஸ் பத்தி எல்லாம் எதுவும் பேச வேண்டாம், நம்ம ஃபியூச்சர் பத்தி மட்டும் பேசலாம். அவன் குரலில் கொஞ்சம் கொஞ்சம் கோபம் தணிந்து இருந்தது. சாரி சாரி, இனி இப்படி பண்ண மாட்டேன், ஓகேவா? நீங்க கோபப்படாதீங்க. அவள் இறங்கி வந்து சரண்டர் ஆனதும் அவனுடைய கோபம் மொத்தமாக பறந்துவிட்டது. சரி ஓகே, நான் அப்புறம் பேசவா என்றான் மென்மையாக. இப்ப வேலையா இருக்கீங்களா? ம், டிரைவிங்ல இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். ஓகே, வெயிட் பண்றேன். சிறு புன்னகையோடு அவள் அழைப்பை துண்டித்து விட்டு கிளம்பினான் பார்த்திபன். அழைப்பை துண்டித்த நிஷாவின் இதழில் புன்னகை அரும்பியது. அட மக்கு பார்த்தி, இத்தனை நாள் சந்தேகம் மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டேன். உங்க இன்பா சார் தான் அந்த குழலியை எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காரு தனக்குள் சொல்லிக் கொண்டாள். இன்பரசன் குளித்து முடித்து உடை மாற்றிக்கொண்டு வெளியில் வர சார்ஜரில் இருந்து அவன் போன் ஒலித்தது. அதனை எடுத்து பார்க்க ஆதவன் என்று திரையில் ஒளிந்தது. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.